அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது பொக்கிசம் செல்வம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. இதில் பொக்கிசம் செல்வம் என்பது பொருந்தி உள்ளதுங்கிறத பார்த்தோம். ரேசனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ரேசனல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு என பொருள்படும். டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. அதில் டிரான்ஸ்லேஷன்னு பார்த்தா இதில் டிரான்ஸ்ஃபார்ம். இதில் நம்ம வெயிட் லாஸ்ல பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபார்ம்னு பார்த்துருப்போம். இதில் டிரான்ஸ்ஃபார்ம் என்பது உருமாற்றுதல் என பொருள்படும். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக. இதில் மோர்பிம்னா உருபன், காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஸரி கருவூலம், கேவ் டெம்பிள் கேவ்னா குகை கோயில். இதில் கற்கோவில் என்பது தவறான ஒன்று. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விரை கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கால்லாம் வலிக்கல, விளையாண்டா கால் வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால உருவது கூறல் விடை என்பது சரி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல் என்ன பண்றாங்க, இது மறைவிடை என்பது சரியான விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும். கதைக்கு இனமான ஒன்று கவிதையா சொல்றாங்க. அதனால இது வந்து இனமொழி விடையாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னாருங்கிறது செய்வினை வாக்கியமாகும். என் அண்ணன் நாளை வருவான். இது பின்வரும் தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. வெளித்தொடர், பிறவினை தொடர் இதெல்லாம் தவறு. என் அண்ணன் நாளை வருவான் என்பது செய்தி தொடராகும். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். விடைக்கேற்ற வினா என்ன வரும்? பார்த்தீங்கன்னா பாரதிதாசனின் இயற்பெயர் யாது என்பதுதான் சரியான விடை. பாரதிதாசன் யார், சுப்புரத்தினம் என்று யார் அழைத்தது, பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினமா, இதெல்லாம் வந்து சரியான வினா கிடையாது. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை: கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணி அணிகலன்கள் தேவையில்லை. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை என்பதுதான் சரியான வினாவாகும். மற்ற ஆப்ஷனில் பாருங்கள், எதனால் பிற அணிகலன்கள் தேவையில்லை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கை வாழ்க்கை இயைந்தது இயற்கையோடு.
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது என்பதுதான் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்து. இதில் பார்த்தோன்னே சொல்லிடலாம், கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பது சரியான தொடர். அகரவரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை. இதில் அ, ஆ, இ, ஈ, அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை. இதுதான் வந்து சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது கண்டிப்பாக என்ன வரும்? சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். நட என்பது வேர்ச்சொல். தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் என்ன வரும்? தா என்பது சரியான வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில், முகில்னா கார், கொண்டல், மேகம் என்பது முகிலை குறிக்கும். இதில் களி, அதே மாதிரி மஞ்சை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கார், கொண்டல், மேகம் என்பது சரியான ஒன்று. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்களில் அல்லாதது துளிர்னு சொல்லுவோம், குருத்து, முறின்னு சொல்லுவோம். தோகை என்பது நுனிப்பகுதியை குறிக்காத சொல். காடு எனும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. இதில் அரண், அடவி, அரண்னா காடு, அடவினா காடு. இதில் இலவு, இலை, ஈகை, ஆலை இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. சிங்கக்குருளை உருண்டு விளையாடுகிறது, குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது, மாங்கன்று துளிர்த்து வருகிறது. இதில் கீரி பிள்ளை வரணும். கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது என்பது பிழையுள்ள தொடர். வலுவற்ற தொடர் எழுதுக. கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டால், பானை அமைக்க கற்றுக்கொண்டால், சுட கற்றுக்கொண்டால். இதில் சரியான ஒன்று கயல் பானை வனைய கற்றுக்கொண்டால் என்பது வலுவற்ற தொடர். நல்ல தமிழுக்கு எழுதுவோம், பிழை நீக்கி எழுதுக. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நல்ல தமிழில் எழுதுவோம் என்பது சரியான தொடர். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயர் என்ன பண்ணணும்? புலிப்பரல், சிங்கக்குரலைன்னு பார்த்துருக்கோம். புலி பரல் என்பது சரி. காடு உருவாக்கி எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதுதல். காட்டை உருவாக்குறாங்க. இதில் காடு அழித்து என்பது தான் சரியான எதிர்ச்சொல். தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தொன்மை. இது வந்து என்ன வரும்? புதுமை என்பது எதிர்ச்சொல்லாகும். நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம் என்பது சரி. தான் என்று பிரித்தெழுதுக. இதற்கு தான் கூட்டல் என்று என்பது சரியான ஒன்று. வல்லுருவம், இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வன்மை கூட்டல் உருவம் என்பது சரியான பிரித்தெழுதுக.
கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் பாரதியார். இதில் வந்துள்ள வலுவமைதி. கத்தும் குயிலோசை இதில் வந்து என்ன வந்திருக்குதுன்னா மரபு வலுவமைதி பயின்று வந்துள்ளது. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது? ஆயுதம்னாவே தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது ஆயுத எழுத்து. கான்சனன்ட் கலைச்சொல் அறிதல், கான்சனன்ட்டுக்கு மெய்யெழுத்து என்பது சரியான பதில். பயோடைவர்சிட்டி கலை சொல்லின் சரியான தமிழ் சொல் பயோ டைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம் என்பது சரி. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்க. கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது, கால் விழுந்து கல்லில் காயமானது, காலில் சிதை செதுக்க முடியுமா, இதெல்லாம் தவறு. கல் விழுந்து காலில் காயமானது என்பது சரியான ஒன்று. இருபொருள் தருக. மாலை, மாலைனா பொழுது, தார் என்பது மாலையை குறிக்கும். தானம் கொடுக்கப்பட்ட சொல்லுக்கு இருபொருள் தருக. தானம்னா கொடை கொடுக்கிறது, இல்லைன்னா ஈகை என்பது தானத்தை குறிக்கும் இருபொருளாகும். இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண், அரண்னா ஆப்ஷன்ல பாதுகாப்பு, கோட்டை என்பது அரணை குறிக்கும் இருபொருளாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள், சென்றார்கள், இதில் சென்றனர், இதில் முருகன் அவர்கள் அருகில் சென்றான் என்பதுதான் சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பிழையற்ற ஒருமை தொடர் எது? நான் அல்லோம், நான் அல்லேன், இதுதான் சரி. நீ வீர் அல்லீர், இதில் நீ வீர், நீ அல்லீர், நீ வீர் அல்லீர், இதில் ஒருமை தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் அல்லேன் என்பதுதான் சரியான ஒருமை தொடராகும். அடுத்து சொல் பொருள் கொங்கு பார்த்துருக்கோம், மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், மேரு என்பது இமயமலையை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பிழை திருத்துதல் ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு வண்ணத்து பூச்சி, இதிலே ஒரு வண்ணத்து பூச்சி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு இலை உலகில் எங்கோ ஓர் எதிர்வினைவை ஏற்படுத்தும் அறிவியல் என்று கூறுகிறது. ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. இதுலையும் பார்த்தீங்கன்னா எங்கோ ஓர் எதிர்விளைவை ஓர்னு வந்திருக்கணும். இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. தேவர் அணையர் அவரும் தாம் மேவன செய்தல் ஒழுகலான் விடுபட்ட சீர். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தல் ஒழுகலான்.
விடுபட்ட சீர் கயவர் என்பது சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் டாக்டர் மனிதர் சலீம் பறவை அலி, இதில் சரியான ஒன்று. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி ஆவார். நண்பா படி, இது எவ்வகை தொடர்? நண்பா படி இது வந்து எதிர்மறை தொடர் வராது, வினா தொடர், உணை விழித்தொடர் என்பது சரியான ஒன்று. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன வினாச்சொல் வரும்? கண்டிப்பாக மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன என்பது சரியான வினாச்சொல். பெயர் சொல் எத்தனை சொல்லுமோ? எத்தனை வகைப்படும் என்பது சரியான வினாச்சொல். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன என்பதுதான் எப்படி, எதற்கு, எவ்வாறெல்லாம் தவறு, என்ன என்பது சரியான ஒன்று. தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைவாள், சரியான தொடரை தேர்ந்தெடு, பொருத்தமான காலம். இதில் தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தால் இறந்த காலம் என்பதுதான் சரியான ஒன்று. மற்ற ஆப்ஷன்ல எல்லாம் தவறு தான். அடுத்த ஒன்று, பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க. எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன் பேச்சு வழக்கு. எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன் பேச்சு வழக்கு. எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், இதுவும் பேச்சு வழக்கு. எழுத்து எழுவ பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எது வரும்? எழுத்து வழக்கு தொடராகும். சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க. யாரப்பா நீ எங்கே வந்த, யார் நீ எங்கே வந்த, யாரப்பா நீ எங்கே வந்த, இதெல்லாம் பேச்சு வழக்கு. யார் நீ எங்கு வந்தாய் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறி அறிக எது சரியானது? இது அடிக்கடி பார்த்துருக்கோம். நல்லவன் வாழ்வான், செமிகோலன், தீயவன் தாழ்வான், முற்றுப்புள்ளி, இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் கமா, இதில் எதுவுமே வரல, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தேர்வு செய்க. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? இதில் கொஸ்டின் மார்க் வரல, இது தவறு. இதில் ஆச்சரியக்குறி, செமிகோலன், இதில் ஆப்ஷன் பி தான். காகத்திற்கு காது உண்டா, கேள்விக்குறி, அதற்கு காது கேட்குமா என்பது தான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த தேர்வில் ஒரு ஐம்பது கேள்விகள், ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.